கோவையில் தெரு நாய்களுக்கு உணவு அளிப்பதை தடுத்தால் வழக்கு, காவல்துறை எச்சரிக்கை. kovai Saravanampatti பகுதியைச் சேர்ந்தவர் ஜெனிஃபர். இவர் அப்பகுதியில் வீட்டு வேலை செய்து வருகிறார். இவர் அப்பகுதியில் உள்ள தெரு நாய்களுக்கு உணவளிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் அப்பகுதியில் புதிதாக வந்துள்ள சில குடியிருப்பு வாசிகள் ஜெனிஃபரிடம் தெரு நாய்களுக்கு எல்லாம் உணவளிக்க கூடாது என தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளனர். இதனால் விலங்குகள் ஆர்வலர் செலீனா என்பவரின் உதவியுடன் ஜெனிஃபர் சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் அப்புகார் குறித்து காவல் ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து ஜெனிஃபரை விசாரிக்க அழைத்துள்ளனர். இதற்காக ஜெனிஃபர் மற்றும் செலீனா ஆகிய இருவரும் வருகை தந்தனர். விசாரணை முடிந்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெனிஃபர்,
ஜெனிஃபர், நான் சரவணம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கமிஷனரும் சாப்பாடு போடலான்னு சொல்லியிருக்காங்க நாய்களுக்கு. ஆனால் குழந்தைங்க விளையாடுற இடத்துல போடக்கூடாது, மற்ற இடங்கள்ல போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அழகு நகரில் போட்டுட்ருக்கேன். இல்லை, சரவணம்பட்டியிலேருந்து அழகு நகருக்குள்ளே போட்டுட்ருக்கேன், லட்சுமி நகருக்குள்ளே போட்டுட்ருக்கிறேன். அதனால வந்து அவங்க போடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் நைட்டு 10 மணிக்கு மேலே தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் 10 மணிக்கு மேலே போடலாம், தாராளமாக சாப்பாடு போடலாம், யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம்னு ஸ்டேஷன்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. நான் 15 வருஷமாக நாய்களுக்கு சாப்பாடு போட்டுட்ருக்குறேன். போடக்கூடாதுன்னு ஒரு 4 பேர் தான் சொன்னாங்க, எல்லோரும் சொல்லலை. நான் சாப்பாடு போடுறது எல்லாமே தெரு நாய்கள் தான்.
ஃபஸ்ட்டு
எப்போயுமே ஈவினிங் 9:30லேருந்து 10:30க்குள்ளே போட்டு முடிச்சிடுவேன்.
வந்திருந்தீங்களா? வர சொல்லியிருந்தாங்களா?
ஆமாங்க, இன்றைக்கி தான் வர சொல்லியிருந்தாங்க, வந்திருக்கிறோம்.
ஆ வா.
அவங்க போடலாம், தாராளமாக போடலாம், இது நம்ம கடமை, இது போடுறது நம்ம கடமை, அதனால் நீங்கள் போடலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்லை, பயமுறுத்தக்கூடாது யாரும் சாப்பாடு போடுறவங்களேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்கள எப்பயுமே பயமுறுத்தக்கூடாது, அவங்க சாப்பாடு போடலாம், அது அவங்க உரிமை, நம்ம கடமையும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு போடுறோம், பாவம் சாப்பிடணுன்னு தான் போடுறோம். 3 நேரம் நம்ம சாப்பிட்றோம், அதுக்கு ஒரு நேரமாவது நம்ம கொடுக்கணும்ல, அதுதான்.
பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செலீனா,
என் பேர் செலினா. நான் ஒரு 8 இயர்ஸாக வந்து இந்த விலங்குகள் நல சேவையில் தான் இருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தான் வந்து எங்களோட இதை வந்து ஒரு அமைப்பாக நான் பதிவு பண்ணேன். HARPன்னு சொல்லிட்டு helping hands for animal rights and protection அப்படின்னு நான் பதிவு பண்ணேன். அதுக்கு மெயினான காரணம் என்னதுன்னா, நிறைய இடங்களில் நம்ம ஒரு பதிவு பெற்ற அமைப்பாக இருக்கும்போது தான் நம்மளுடைய வாய்ஸ் கேட்குறாங்க. அதோட கவர்மெண்ட்டோடு சேர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வுக்கான வழியில் நான் இறங்கி இருக்கிறதுனால நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். அதுலேயும் எஸ்பெஷலி இந்த மாதிரி அநியாயமாக நடத்தப்படுறவங்களுக்காகன்னு சொல்லிட்டு நான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் தான் இந்த கேஸும் வருது. இதில் வந்து ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய ஏரியாவில் சரவணம்பட்டியில் அழகு நகர், லக்ஷ்மி நகரில் வந்து 4 இயர்ஸாக அவங்க ஃபீட் பண்ணிகிட்ருக்குறாங்க. வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சு அந்த காசில் வந்து அங்கே இருக்கிற நாய்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்குறாங்க. அப்போ அங்கே வந்து இத்தனை நாளும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ரீசெண்டாக அங்கே வந்து குடிமாறி வந்த ஒரு சிலரால், ஒரு சொல்லப்போனால் ஒரு 5-6 பேரால் மெயினாக வந்து நீங்கள் வந்து போடக்கூடாது, நாய்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல தெருக்களில் போடக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த தெரு மூலையில் போட்டிருக்கிறா, அங்கேயும் போடக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. அது கேட்டப்போ வந்து ஆமாம், நாய்கள் போடக்கூடாது, ஏன்னா எங்களுடைய நாங்கள் நல்ல வசதியாக வீடு கட்டி இருக்கிறோம், அந்த இடத்துல அசிங்கம் பிடிச்ச மாதிரி இந்த நாய்கள் இருக்கக்கூடாது, அதுங்க சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை இல்லை அப்படி நீங்கள் சொன்னாலாம் நான் கேட்க மாட்டேன், நான் போடத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறா. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி பண்ணேன்னு சொன்னால் வந்து அவளை வந்து நிறைய டைம் வந்து அவங்க வந்த உடனே அவங்க வந்து நியூஸ் பாஸ் பண்ணி நைட்டு 10:30க்கு கூட வர்றாங்க. வந்து எல்லோரும் கூடி வந்து இருந்துட்டு அந்த தடியால் அந்த நாய்களை ஹராஸ் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிவிட்டு இந்த பொண்ணையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு. நீ அப்படி போட்டேன்னு சொன்னால் உன் மேலே திருட்டு பட்டம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவங்க வெஹிக்கிளை வந்து தட்டி விட்டு காற்றெல்லாம் பிடுங்கி விட்டு அவங்க போக போக வந்து இந்த போகிற பாரு திருடி திருடின்னு ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் பின்னாலே கத்திட்டு போயிருக்கிறாங்க அந்த பொண்ணோட வீடு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னதுன்னா அங்கே உள்ள ரெசிடென்ட்ஸ் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னதுன்னா, இத்தனை நாள் வரைக்கும் அவங்கெல்லாம் 15 இயர்ஸ் 20 இயர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறவங்க, இத்தனை நாள் ப்ராப்ளமே இல்லை மேம், இப்போ தான் ரீசெண்டாக இந்த மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் எல்லோரும் வந்து இருக்கிற விலங்குகளை பார்த்துக்கணும், ஸ்டெர்லைஸ் பண்ணணும், அந்த என்ன அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க தான். இந்த பொண்ணு சோறு போடுறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து வேகமாக காரை ஏற்றிட்டு வந்து நிறைய வந்து நாய்களை கொன்றுக்கிறதா சொல்கிறாங்க. அதுலேயும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேடி, அந்த இது நான் உங்களுக்கு தரேன், எனக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த மாதிரி குட்டி போட்டு இருக்கிறத வந்து அப்படியே ரேஷாக வந்து டிரைவ் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து பார்த்து அதை ட்ரேஸ் பண்ணுறதுக்குள்ளே போயிட்டாங்க. ஒரு குட்டி தப்பிச்சு இருந்தது, அந்த குட்டியை நாங்கள் வளர்த்துட்டு வந்தோம். அதையும் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணலான்னு இருந்தோம். அதையும் வந்து வேகமாக கார் ஏற்றி அது 2 துண்டாக பிஞ்சு போகிற அளவுக்கு வேகமாக வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி ஹிட் பண்ணிவிட்டு எங்கள் கண்ணு முன்னாலே ஹிட் பண்ணிட்டு போனாங்க. இந்த பொண்ணும் வந்து அதை சொல்லியிருக்கிறா. அதில் வந்து அவளால் ரொம்ப விளக்கமாக சொல்ல முடியல. ஒரு ஒயிட் காரு, அது இசட்டுன்னு முடியும், 110ன்னு 10ன்னு நம்பர் இருக்குங்கிற வரைக்கும் சொல்லியிருக்கிறா. ஸோ இதனால இதை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கிறா, இந்த பொண்ணு வந்து இப்போ போலீஸில் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறா. 2-3 டைம் பண்ணும்போது அவங்க கூப்பிட்டு இவளை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி வந்து மிரட்டி அவங்க ஹஸ்பண்டையும் கூப்பிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க. அது அந்த பொண்ணு ரொம்ப துக்கமாயிருச்சுது. அதனால அதை வந்து சமூக ஆர்வலர் ஒருவர் என்கிட்ட வந்து அதை சொன்னார். அப்போ நான் வந்து சரின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் நடவடிக்கை எடுத்தேன். 8ஆம் தேதி முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அப்புறம் தேர்தல் வந்ததுனால அன்னைக்கு வர சொன்னாங்க. ஒரு 4 to 3 days back வர சொன்னாங்க. வந்துட்டு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நான் இதை வந்து பார்க்குறேன், அந்த இடத்தையும் வந்து பார்க்குறேன், இது இவ போடுற சாப்பாடு சரியாக இருக்குதான்னு பார்க்குறேன் எல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அந்த சாப்பாடுலேயுமே கூட நாங்கள் பொதுவாக எல்லா ஃபீடர்ஸுமே என்ன போடுவோம்னா, கோழி அதில் வந்து அந்த மக்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சில போர்ஷன் அந்த நெக்கு கால் அதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஸோ அதை தான் மிச்சம் நாங்கள் குக் பண்ணி போடுறது அப்படின்னு. ஆனால் அங்கே உள்ளவங்க வந்து அதை வேறு மாதிரி சொல்கிறாங்க. கோழி கழிவுகளை பச்சையாக போடுறா, அதுக்கப்புறம் அந்த மாதிரி பொய்கள்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு சிலர் தான், மற்ற எல்லாருமே வந்து இதுக்கு வந்து ப்ரோவாக தான் இருக்கிறாங்க, அதை என்கரேஜ் தான் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க தான் அதே மாதிரி நாங்கள் சொல்லி அங்கே ஸ்டெர்லைஸும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குட்டிகளும் அடாப்ஷனுக்கு போயிருக்குது. இப்போ ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது இவ்வளோத்துக்கும். அங்கே ஒரு 5 தெருக்கு நான் போய் பார்த்தேன். டோட்டலாகவே ஒரு 15 டாக்ஸ் தான். ஒரு தெருவுக்கு 3 அல்லது 2. அந்த தெருவுமே ரொம்ப லாங் ஸ்ட்ரீட்ஸ் தான். அதில் பார்க்கும்போது லிட்ரலாக நான் இருக்கிற மாதிரியே தெரியல. நம்ம போனால் தான் இங்கே ஒரு நாய் அங்கே ஒரு நாய் இருக்குது. ஆனாலும் இந்த டாக் ஹேட்டர்ஸுங்கிற ஒரு குரூப் அதனால அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏரியாவாசிகளும் என்கிட்ட சொன்னது அதுதான்.